ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Vanasha. இன்றைக்கு வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இன்றைக்கு மே தினம் மண்டபடியாக ஸ்கூலுகளும் இல்லை, அதே நேரம் வந்து கடைகளும் எல்லாம் போட்டு, அப்போ அதனால் என்னுடைய குட்டீஸுகள் கேக்கு கேட்டவை செய்திட சொல்லி நான் கடையில் பொருட்கள் வேண்டியது என்னோட வீட்டை இருந்தது எல்லாத்தையும் வச்சு தான் நான் இந்த கேக்கு செய்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அதாவது நான் இப்போ பட்டர் எடுத்திருக்கிறேன். இந்த பட்டரை நான் நல்ல வடிவாக நான் அடித்து எடுத்திருக்கிறேன். ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நான் அதே நேரம் 3 முட்டை எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக சுகர் எடுத்திருக்கிறேன். சுகர் வந்து ஒரு கப் எடுத்து அதை நான் நல்லா பவுடராக அடிக்கிறேன். அடித்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் மாவு எடுக்க போகிறேன். மாவு வந்து நீங்கள் கோதுமை மா நன்றாக அரிச்சு எடுத்துக்கொள்ளுங்கள். கோதுமை மாவை அரிச்சு எடுத்துட்டு நாங்கள் அரிச்சு எடுத்துட்டு பட்டரோட நாங்கள் சேர்க்க போகிறோம். பட்டர், முட்டை, அதை அடுத்தது சுகர் எல்லாமே சேர்த்து நாங்கள் நல்ல வடிவாக நாங்கள் மிக்ஸ் பண்ண வேணும். அது மட்டும் இல்லை, நாங்கள் பேக்கிங் பவுடர் சேர்த்திருக்கிறேன், வெனிலா எசன்ஸும் சேர்த்திருக்கிறேன். இவ்வளோத்தையும் சேர்த்து நாங்கள் நன்றாக நாங்கள் மிக்ஸ் பண்ண வேணும். நாங்கள் நார்மலாக கேக் எப்படி செய்வோமோ அதே மெத்தடு தான். அவர்கள் சொக்குலா கேக்கு தான் கேட்டவர்கள். என்னிட்ட அவலாத்துக்கு பிஸ்கெட் இல்லாதபடியாக கொஞ்சம் பிஸ்கெட்டு தான் இருந்தது. அப்போ அதனால தான் நான் இந்த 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 கேக்கையும், அதாவது கோதுமை கேக்கையும் நான் ரெடி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிஸ்கெட்டு மட்டும் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதையே நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ நான் வந்து பிஸ்கெட்டை வந்து அதில் இருக்கிற அந்த க்ரீம்களை நான் புரியும் பார்க்குறேன். க்ரீம் வந்து நாங்கள் கேக்குக்கு நடுவில் நாங்கள் செய்ய அதாவது வைக்க போகிறோம். இப்போ கிரைண்டருக்கு அடித்த இந்த பிஸ்கெட்டை வந்து நான் சேர்க்கிறேன். சேர்த்து நன்றாக நாங்கள் மிக்ஸ் பண்ண வேணும். உங்களுக்கு இந்த அதாவது இந்த கேக்கின் பதம் வந்து இறுக்கமாக இருந்தால் கொஞ்சம் பால் விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுங்கோ. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ பேக் பண்ண போகிறேன். அதாவது நான் வந்து சட்டிக்குள்ளே தான் நான் பேக் பண்ண போகிறேன். 10 நிமிஷம் நான் அந்த சட்டியை நல்லா ஹீட் ஆக்கினேன். அது மட்டும் இல்லை, நான் உப்பு பரவி இருக்கிறேன். உப்பு பரவிட்டு நான் வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு பிளேட்டும் வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து 30 நிமிஷம் காணும் ஃப்ரெண்ட்ஸ். 30 நிமிஷத்துக்கு நான் அடுத்த ஸ்டெப்பை நான் பார்ப்போம் வந்துட்டு இந்த க்ரீமை நான் ரெடி பண்ணுறேன். இந்த க்ரீமுக்கும் கொஞ்சம் பால் விடுறேன். இப்போ பாருங்க, கேக்கு ரெடி ஆகிட்டுது. கேக்குக்கு வந்து நான் குத்தி பார்க்குறேன். அதாவது இந்த நீங்கள் கரண்டியால் இல்லாட்டி கத்தியால் உங்களுக்கு என்ன இருக்குதோ நீங்கள் அதால் நீங்கள் குத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குத்தி பார்த்துட்டு நான் இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டிட்டு அந்த ஹீட்டிலே இருக்கட்டுமான்னு சொல்லி நான் நிப்பாட்டி விட்டு அப்படியே மூடி விட்டேன் நான். ஏனென்றால் அந்த வெக்கையிலேயே கிடக்கட்டுமாண்டு அப்படியே விட்டுட்டு நான் இப்போ எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ பாருங்க, நான் சைட்டாலையும் குத்தி பார்க்குறேன். நல்ல ஒரு கணக்காக தான் இருக்குது. அதாவது அந்த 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 குச்சியில் ஒட்டாமல் தான் வருகுது. முதலும் ஒட்டாமல் தான் வந்தது. நான் இருந்தாலும் கொஞ்சம் இருக்கட்டுமாண்டுட்டு நான் அந்த அடுப்பை நிப்பாட்டி போட்டு அப்படியே வச்சு விட்டேன் அந்த ஹீட்டிலேயே. இப்போ பாருங்க, நல்ல மென்மையாக நல்ல சொப்டாக வந்திருக்குது கேக்கு. நான் இந்த முறை தான் நான் முதல் தரம் நான் வச்சு பார்க்குறேன். உண்மையில் நான் இணைக்கையில் இப்படி வெறுமன்னு சொல்லி சூப்பராக வந்துருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் என்னுடைய குட்டீஸ்கள் எட்டி எட்டி பார்க்குறேன். இந்த கேக்கு இந்த வாசத்திலேயே அவ எட்டி எட்டி பார்க்குறேன். கேக்கு வந்துட்டுதா, சரியாக வந்துட்டுதான்னு கேட்டுக்கொண்டு இருந்துச்சுன்னா, இப்போ சரியாக வந்துட்டேன்னு சொல்லி நான் அதாவது கொஞ்சம் ஆறின கையோடையே நான் கேக்கை வெட்டி என்னுடைய குட்டீஸ்களுக்கு கொடுக்குறேன். அவர்களுக்கு உண்மையில் சரியான சந்தோஷம். ஏனென்றால் சொக்கோலா கேக்கு வந்துட்டேன்னு சொல்லி அவ்வளோத்துக்கு அவ்வளோ அவைக்கு சந்தோஷம். நான் இந்த கேக்கை வெட்டி போட்டு இப்போ பாருங்க, அவை நல்லா அதாவது பாருங்க, நீங்கள் கேக்குக்கு நடுவிலேயே பாருங்க, நல்லா அந்த பபுள்ஸ் பபுள்ஸ் மாதிரி இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது, நல்ல வடிவாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த குட்டிகளுக்கு நான் அதாவது கொடுக்குறேன், பரிமாறுறேன். அவர்களுக்கு எவ்வளோ சந்தோஷம். நல்லா வந்துட்டேன்னு சொல்லி நல்ல சொஃப்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. இனி நான் மிச்சத்தை வந்து நான் அந்த அதாவது அந்த க்ரீமை போட போகிறேன். க்ரீமை போட்டுட்டு என்னட்டா கொஞ்சம் சொக்குலா இருந்தது, அதாவது நார்மலாக நாங்கள் சாப்பிட்ற சொக்குலா இருந்தது, அந்த சொக்குலாவையும் நான் க்ரீம் மாதிரி எடுத்திருக்கிறேன். அந்த க்ரீமையும் இதில் நான் போட போகிறேன், அதாவது டெக்கரேஷன் பண்ண போகிறேன். அதுக்குள்ளே கொஞ்சம் கச்சானம் போட்டு விட்டேன் நான். போட்டுட்டு அப்படியே நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இவ்வளவுதான் வேலை, அதாவது சிம்பிளான வேலை. நான் சிம்பிளான வேலை தான். நான் நிறைய டைம் எடுக்க மாட்டேன்னு நினச்சேன். நான் உண்மையில் சுலபமான வேலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சொக்குலா கேக் ரெடி. அதாவது குழந்தைகள் கேட்டால் நாங்கள் வீட்டிலேயே இவ்வாறு செய்து கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் அழகானது, அதுவும் டேஸ்டானது, நல்ல மென்மையானதாகவும் இருக்குது. நாங்கள் அவனில் எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய குட்டீஸ்களும் விரும்பி சாப்பிடுவீனம். உண்மையில் அவ்வளோ போல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் உங்களுடைய குட்டீஸ்களும் விரும்பி சாப்பிடுவீனம். மிகவும் ஒரு டேஸ்டானதும் ஆரோக்கியமானதும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.